கிச்சன் அப்ளையன்சஸ்க்கான கேபிள் ஒயரிங் ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்துடைய வேலைவாய்ப்பு. இந்த நிறுவனத்தில் உங்களை ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வயலின் டெக்னாலஜி நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு நமக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோவில் triple E, E C, mechanical, automobile படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஐடிஐயில் எனி ட்ரேடு முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிகிரியில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தவங்களும் இந்த வேலைக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஒன் இயர் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் டேரெக்டாக எந்த விதமான இன்டர்வியூ இல்லாமல் உங்களை டேரெக்டாக ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவங்களுக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிகிரி முடித்தவங்களுக்கான சம்பளமும் பதினைந்தாயிரம் இருக்கும், ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஐடிஐ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் மந்த்லி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் டெய்லி பேசிஸில் நமக்கு ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தினசரி உங்களுக்கு ஓட்டி பார்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் தினசரி ஓட்டி பார்க்க முடியும் இந்த நிறுவனத்தில் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நைட் ஷிஃப்ட் அலவன்ஸும் இந்த நிறுவனத்தில் நமக்கு கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரீயாக நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. தங்குவதற்கான இடத்துக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது நமக்கான ரூம்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கான வேலைகளை மட்டும் இவங்க பார்க்குறாங்க. அதற்கான பேமெண்ட்லாம் நாம தான் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அசம்பிளி ஆப்ரேட்டர், மிஷின் ஆப்ரேட்டர், ஸ்டோரில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தான் இவங்களுக்கு இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும், ப்ளஸ் ஓடி அவைலபிள், மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் தாம்பரம் மெப்ஸில் தான் நமக்கு வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.